Hi friends, welcome to Ragas kitchen. இன்றைக்கி வீடியோவில் இட்லி தோசை மாவுலாம் இல்லாமல் சட்டுன்னு வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்கள் வச்சு செய்யக்கூடிய இன்ஸ்டண்ட்டான நல்லா சூப்பரான மினி இட்லி எப்படி பண்ணலான்றது பார்த்துடலாங்களா? ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாங்க. நீங்கள் இந்த மாதிரி ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு செஞ்சு கொடுத்தீங்கன்னா சட்டுன்னு காலியாயிரும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த மினி இட்லி செய்கிறதுக்கு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கலாங்க. இதில் ஒரு கப் அளவுக்கு லேஸ் அவல் எடுத்துக்கலாம். நீங்கள் வந்து சிகப்பு அவல், வெள்ளை அவல் எது வேணாலும் பயன்படுத்திக்கலாம். அவல் நல்லா கழுவிட்டு தண்ணியெல்லாம் வடிச்சிருங்க. இப்போது இந்த அவல் கூட 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்புமா ரவை சேர்த்துடலாம். கூடவே ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாங்க. சப்போஸ் உங்ககிட்ட தயிர் இருக்குன்னா தயிர் சேர்த்துக்கோங்க. தயிர் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து இந்த ஸ்டெப் வந்து ஸ்கிப் பண்ணிடலாம். இது கூட 1/4 கப்புக்கு கொஞ்சம் கூடுதலாகவே தேங்காய் துருவல், ஃப்ரெஷ்ஷான தேங்காய் துருவலும் சேர்த்துடலாம். 1 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு இதெல்லாம் சேர்த்துட்டு 1/4 கப் அளவுக்கு தண்ணி தேவைப்பட்டுச்சுன்னா இன்னும் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்து ஊற்றிக்கலாம். இப்போ தண்ணி சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுருங்க. நம்ம லேஸ் அவல் தான் எடுத்திருக்கோம், அதனால் சட்டுன்னு ஒரு 5-10 நிமிஷத்துலேயே இந்த அவல் வந்து நல்லா ஊறிடுங்க. நீங்கள் கெட்டி அவல் எடுக்கிறதா இருந்துச்சுன்னா உங்களுக்கு ஊற வைக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டாச்சு. நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு 10 நிமிஷம் இது நல்லா வந்து ஊறட்டும். ஒரு 10 நிமிஷம் ஊறினாவே ரவை அவல் எல்லாமே வந்து அந்த தண்ணியை நல்லா இழுத்துரும். நீங்கள் தயிர் சேர்த்திங்க அப்படின்னா எக்ஸ்ட்ரா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், ஒரு 10 நிமிஷம் கிட்ட ஆயிடுச்சு. அவல் எல்லாம் நல்லா ஊறிடுச்சு, ரவையும் நல்லா ஊறிடுச்சு. நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுட்டு கை வச்சு நல்லா இந்த மாதிரி நான் பிசைஞ்சு விட்டுக்கிறேன். நான் எடுத்துருக்கிறது வந்து ஒரு கப் அப்படின்றது 1/4 லிட்டருடைய கப்பில் ஒரு கப் அவல் எடுத்திருக்கேன். பாருங்கள், கை வச்சு இந்த மாதிரி பிசையும் போது இந்த மாதிரி உங்களுக்கு ரெடி ஆயிரும் மாவு. கையில் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி உருட்டி இட்லி தட்டில் வைக்க போகிறோம். ஒரு இட்லி தட்டு எடுத்துக்கலாங்க. இதில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். எல்லா பக்கமே எண்ணெய் நல்லா தடவி விட்டுருங்க. இந்த குழிகளில் மட்டும் இல்லாமல் எல்லா பக்கமே தடவி விட்டுருங்க. நம்ம வந்து சின்ன சின்ன இட்லியாக செஞ்சு எல்லா பக்கமே வச்சுக்க போகிறோம். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மாவுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து உருட்டி இப்படி லேசாக தட்டி விட்டுக்கோங்க. மினி இட்லி மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு. இந்த மாதிரி செஞ்சு செஞ்சு நம்ம இந்த இட்லி தட்டில் வச்சிடலாம். நான் எடுத்திருக்க இந்த மாவுக்கு நான் ஒரு தட்டுலேயே ஃபுல்லாகவே அரேஞ்ச் பண்ணிட்டேங்க. உங்ககிட்ட சப்போஸ் வந்து சின்ன இட்லி தட்டாக இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து 2 தட்டில் வச்சுக்கோங்க. ஸ்டீமர் பிளேட் இருந்தால் கூட அதில் வச்சுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி இட்லி தட்டில் ஃபுல்லாக அரேஞ்ச் பண்ணி வச்சாச்சு. இப்போ இதை வந்து நம்ம வேக வச்சு எடுத்துக்க போகிறோம்.
ஸ்டவ்வில் ஒரு இட்லி பாத்திரம் வச்சுக்கலாங்க. இதில் நல்லா ஒரு 1.5 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி நல்லா சூடானதும் அதுக்கப்புறமா இந்த இட்லி தட்டை உள்ளே வச்சு இட்லி பாத்திரத்தை மூடி வச்சிடலாம். ஒரு 10 நிமிஷம் நல்லா வெந்து வரட்டும். ஒரு 10 நிமிஷம் நல்லா வெந்ததும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ 10 நிமிஷம் கிட்ட ஆயிடுச்சு. நீங்கள் வந்து இப்போ திறந்து பார்க்கும்போது நீங்கள் கையில் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்க மாதிரி இருக்கும். இது சூடு ஆறுனதும் நம்மளுக்கு கரெக்டான பக்குவத்துக்கு வந்துடும். இப்போ பாருங்கள், நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி எடுத்து வச்சாச்சு. இது நல்லா சூடு ஆறிடுச்சு. இப்போ சூடு ஆறுனதும் பார்த்திங்கன்னா நல்லா இட்லி மாதிரி நல்லா சூப்பர் சாஃப்டாக நல்லா சூப்பராக இருக்கும். நீங்கள் இது வெறுமா சாப்பிட்டாலே அவ்வளோ நல்லாயிருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம தேங்காய் துருவல் சேர்த்துருக்கோன்றனால லேசான ஒரு இனிப்பு சுவையோடு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி எல்லாத்தையும் தனித்தனியாக இட்லி எல்லாத்தையும் எடுத்து வச்சுருங்க. நல்லா சூடு ஆறுனதும் இப்போ ஸ்டவ்வில் ஒரு வாணலி வச்சுக்கலாங்க. அதில் 2லேருந்து 3 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் சூடானதும் அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, பொடியாக நறுக்குனது ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா பொடியாக நறுக்கி சேர்த்துடலாம். கூடவே கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கும் போதே இது கூட இந்த வெங்காயத்துக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். நம்ம ஏற்கனவே அந்த இட்லிக்கு வந்து உப்பு போட்டிருக்கோம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மட்டும் உப்பு சேர்த்துட்டு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், உங்கள் சுவைக்கு தகுந்த மாதிரி மிளகாய் தூளும் கரம் மசாலா தூளும் சேர்த்துக்கோங்க. நான் ஒரு முக்கால் டீஸ்பூன் முக்கால் டீஸ்பூன் சேர்க்குறேன். சேர்த்துட்டு ஒரு 2-3 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா வதங்கினதும் இப்போது நம்ம ரெடி பண்ணி வேக வச்சு எடுத்து வச்சுருக்க அந்த மினி இட்லியை போட்டுடலாம். எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள் இந்த மினி இட்லி. இப்போ இந்த மினி இட்லியெல்லாம் சேர்த்துட்டு உடஞ்சிராமல் இருக்க மாதிரி நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. இதோட சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகட்டும். இந்த மசாலா எல்லாம் நல்லா இதுக்கு மேலே நல்லா கோட் ஆகட்டும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. நான் இதுக்கு மேலும் சுவை அதிகப்படுத்துறதுக்காக கொஞ்சமாக வந்து கருப்பு எள்ளோ அல்லது வெள்ளை எள்ளோ நம்ம சேர்த்துக்கலாம். நான் வந்து கருப்பு எள்ளு கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். இது வந்து ஆப்ஷனல் தாங்க, விருப்பப்பட்டால் நீங்கள் சேர்த்துக்கோங்க, இல்லை அப்படின்னா நம்ம ஸ்கிப் பண்ணிடலாம். வறுத்த கருப்பு எள்ளு சேர்த்துக்கலாம். கடைசியாக பொடியாக நறுக்குன கொத்தமல்லி தழை தூவி நல்லா கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணி சர்வ் பண்ணிடலாம். ரொம்ப ஈஸியாக இருக்குங்க செய்கிறதுக்கு, ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஒரே ஒரு இடத்துல மட்டும் நீங்கள் வந்து செக் பண்ணிக்கோங்க. நம்ம வேக வச்சு ஸ்டவ் 10 நிமிஷம் ஆனதும் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணதும் நீங்கள் இட்லி எடுத்தீங்க அப்படின்னா இந்த அளவுக்கு வந்து கரெக்டாக உங்களுக்கு வராது. கொஞ்சம் நல்லா சூடு ஆறுனதுக்கப்புறம் எடுக்கும்போது உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு கடைசியாக ஒரே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு மட்டும் மேலே வந்து தூவி விட்டு நல்லா கலந்து விட்டுக்கிறேன். இது நல்ல ஒரு லேயராக இருக்கும் இதுக்கு மேலே.
அவ்வளோதாங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு சர்வ் பண்ணிடலாம். அருமையான சுவையான உடனடி மசாலா இட்லி, மினி இட்லி ரெடி ஆயிருச்சு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்ற சொல்லுங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் Ragas Kitchenல ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி.